ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. நாளை அதாவது 27ஆம் தேதி நீ எதிர்பார்த்த நல்லதொரு தகவல் நீ எதிர்பார்த்தபடியே உன்னை தேடி வரப்போகிறது. ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இந்த முருகப்பெருமானின் அருள் வாக்கை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை தைரியமாகச் செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து நினைத்து வருத்தப்படாதே. அதை உன் மனதிலிருந்து அப்புறப்படுத்திவிடு. ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா? அந்த கடந்த கால அனுபவங்களிலிருந்து பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. இலக்கை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெற்றி என்பது நிச்சயமாக கிடைக்காது. உன் இலக்கை தெளிவாக நிர்ணயிக்க வேண்டும். அப்படி நிர்ணயிக்கப்பட்டு நீ அதில் அந்த செயலில் இறங்கினால் அதில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அதேபோல்தான் எதை நோக்கி செல்கிறோம் என்று முடிவு பண்ணிவிட்டு முன்னேறு. போராடி போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் தவறில் மட்டும்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். புரிகிறதா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள். பழி சொல்ல 10,000 பேர் வருவார்கள். ஆனால் வாழ்வதற்கு வழி சொல்ல ஒருவர் கூட வரமாட்டார்கள். ஆகவே வாழ்க்கையை நீயாக வாழ கற்றுக்கொள். யாரையும் சார்ந்து இருக்க வேண்டாம், அண்டி இருக்க வேண்டாம். எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்று நீயே சிந்தித்து செய். பின் விளைவுகள் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கொள். அதே நேரத்தில் நல்ல மனிதர்களுடன் பழகு என் செல்லமே. எதையும் ஒன்றுக்கு 10 முறை யோசித்து செய். உன்னுடைய மனதில் ஒரு சில நேரம் தோன்றுவது இந்த உலகில் வாழ்வதை விட வீழ்வதே மேல் என்று நினைப்பாய். அது முற்றிலும் தவறு. அது முற்றிலும் தவறு என்றுதான் நான் மறுமுறை பலமுறை உன்னிடம் எச்சரிக்கை செய்கிறேன். இந்த எண்ணமே வேண்டாம். துன்பம் வரும்போது அதை கடந்து போக தைரியமாக யோசித்து செயல்படணுமே தவிர கோழையாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. என் செல்லப்பிள்ளைக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் வரவே கூடாது. ஏன் வாழ்க்கையை வாழ்ந்து விட முடியாதா? அதற்காக உனக்கு தைரியத்தை நான் கொடுக்கவில்லையா? என் முருகப்பெருமானின் பக்தன் என்றால் கோழையாக இருக்கக்கூடாது. வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லி வாழ்க்கையை தொடங்க வேண்டும். வாழ்க்கையை எதிர்த்து போராட வேண்டும். கோழையாக இருக்கக்கூடாது. கவலைப்படாதே, உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது தான் என்று சொல்ல வந்தேன். நாளைய பொழுது நீ நினைத்ததெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஆம் செல்லமே, தைரியமாக இரு. நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். பிறகு இந்த முருகப்பெருமான் சொல்வதை நீ கேட்பதால் நீ என்னிடம் பலமுறை கேட்ட வரத்தை நான் உனக்கு தரப்போகிறேன். இதோ சந்தோஷமாக பெற்றுக்கொள். வாழ்க்கையை இனிதாக எடுத்து இன்பமாக வாழ கற்றுக்கொள். சில நேரங்களில் நீ யோசனை செய்யலாம். நீங்கள் எவ்வளவுதான் சொன்னாலும் சில நேரங்களில் எல்லாமே தவறாக நடக்கிறதே முருகா என்று என்ன செய்வது என்று தவிக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாகத்தான் இருக்கும். எல்லோருடைய வாழ்க்கையும் அப்படித்தான். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன் உனக்கு எந்த கஷ்டமுமே தெரிந்திருக்காது. அப்படித்தானே? போராட்டங்களை சந்திக்கும் இடத்தில்தான் உன் மன உறுதியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல்தான் உன்னை அடையாளம் காண்பிக்கும். அதே நேரத்தில் பல பள்ளங்களை தாண்டி கடந்து வந்துவிட்டால் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாய் என்றுதான் அர்த்தம். நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை. எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கிறீர்கள். வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள், பழகிக்கொள், நீந்திக் கொண்டே இரு. மனம் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் சில நேரங்களில் மனதை கல்லாக்கி வைத்துக்கொள். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம் இருக்கும். ஆகையால் நான் சொல்வது என்ன தெரியுமா? நம்பிக்கையோடு செய், பொறுமையோடு இரு. காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மையோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அகங்காரம், ஆணவம், அகந்தையை தவிர்க்க வேண்டும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வரும் அத்தனையும் நிரந்தரம் இல்லை, அனைத்தும் மாயைதான். ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு, ஒரு நாள் உனக்கு என்றால் இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. எனவே கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். இந்த முருகப்பெருமான் சொல்வதை தெரிந்து கொள். என்ன தெரியுமா? உன் தோற்றத்தில் தான் நிழல் தெரிய வேண்டுமே தவிர நிழலில் இருந்து உன் தோற்றம் தெரியக்கூடாது. உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிட்டது. நல்ல முறையில் வாழப்போகிறாய்.
உன்னுடைய கடன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைக்கப் போகிறேன். நல்லதொரு காலமாகத்தான் நாளைய பொழுது அமையப் போகிறது. நல்ல சூழல் உனக்காக அமையப் போகிறது. உன் திறமைக்கும் செயலுக்கும் நல்ல பலனும் பரிசும் கிடைக்கும். கவலைப்படாமல் இரு என் செல்லமே. சந்தோஷமாக இரு, நிம்மதியாக தூங்கி எழு. உனக்காகத்தான் இந்த முருகப்பெருமான் காத்திருக்கிறேன். உன் வாழ்விற்கு நல்லதொரு வழி பிறந்து விட்டது. நாளை முதல் நல்ல மாறுதலை காண்பாய். ஆம் செல்லமே, உன் கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் விரைவில் தீர்ந்துவிடப் போகிறது. முக்கியமாக உன் மன அழுத்தங்கள் தீரும். ஏனென்றால் உன்னை நான் ஒருபோதும் தனித்து விட மாட்டேன். புதிய விடியல் உனக்காக காத்திருக்கிறது. நீ வேண்டியது எல்லாம் முழுமையாக கிடைக்க பெற்று சிறப்போடும் சீரும் சிறப்போடு வாழ இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உனக்காக ஆசீர்வதிப்பேன். என்னுடைய ஆசீர்வாதங்கள் என் செல்ல பிள்ளைகளுக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் உற்றார் உறவினர்களுக்கும் என்றும் உண்டு. எல்லா வழிகளிலும் தீமைகள் நெருங்க விடாமல் பாதுகாப்பு வளையமாக இந்த முருகப்பெருமான் இருப்பேன். நீ நிச்சயம் உன் வாழ்வில் சாதிக்கப் போகிறாய். பிறகு பார், இந்த உலகமே உன்னை பாராட்டும்படி வாழ வைப்பேன். அனைவரும் வியக்கும்படி உன்னை வாழ வைப்பேன். ஆம் செல்லமே, ஆம், இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சோகம் துன்பம் எதுவுமே உன்னை தொடராது. என்மேல் பரிபூரண நம்பிக்கை வை. என் நாமத்தை முருகா முருகா என்று எப்போதும் உச்சரித்து கொண்டே இரு. பிறகு பார், நீ வேண்டியதெல்லாம் முழுமையாக கிடைக்கப் பெற்று சிறப்போடும் சீரும் சிறப்போடு வாழ இந்த முருகப்பெருமான் உனக்காக அருள்பாலிப்பேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. நாளைய பொழுது நல்ல பொழுதாக உனக்கு விடியும் என் செல்லமே. நிம்மதியாக தூங்கு. இரட்டிப்பு சந்தோஷம், ராஜயோகத்தில் நீ வாழப்போகிறாய். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.